சில்க் இறந்த முன்தினம் இதுதான் நடந்தது. பல வருடம் கழித்து உண்மையை உடைத்த anandraj. 1970ஆம் ஆண்டுகளில் இந்திய திரைப்பட சினிமாக்களில் வெளிவரும் திரைப்படங்களில் ஹீரோயினாகவும் ஐட்டம் சாங்குகளில் நடனமும் ஆடி வந்து பிரபலமான நடிகைதான் சில்க் ஸ்மிதா. முதன் முதலில் இவர் வண்டி சக்கரம் என்ற திரைப்படத்தில் சாராயம் விற்கும் பெண் கேரக்டரில் சினிமாவில் அறிமுகமானார். இவர் 17 வருடமாக சினிமாவில் நடித்து வந்த நிலையில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தி போன்ற பல மொழிகளில் திரைப்படங்களில் நடித்துள்ளார். என்னதான் ஆந்திர மாநிலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் உள்ள கரூர் மாவட்டத்தில்தான் இவருடைய பூர்வீகமே அமைந்துள்ளது. இவரின் முதல் திரைப்படமான வண்டி சக்கரம் திரைப்படத்திலிருந்து அனைவராலும் சில்க் ஸ்மிதா என்றே அழைக்கப்பட்டார். இந்த நிலையில் கடந்த 1996ஆம் ஆண்டில் சென்னையில் உள்ள இவரது அடுக்குமாடி வீட்டில் இவர் இறந்து கிடந்த நிலையில் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சில்க் ஸ்மிதா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக எதற்காக இவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று விசாரிக்கும் பொழுது தொடர்ந்து பல காரணங்கள் கூறப்பட்டு வந்த நிலையில் இவருடைய மரணம் மிகவும் மர்மமான ஒன்றாக இருந்து வருகிறது. இருந்தாலும் கூட இவர் இறப்பதற்கு முன்பாக திரைப்படங்களை தயாரிக்க ஆசைப்பட்டதாகவும் அதனால் கடன் அதிக அளவில் ஆன நிலையில் அதனை சமாளிக்க முடியாமல் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்ற புரளியும் கிளம்பி வந்தது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்று கணிக்க முடியாமல் இவருடைய இறப்பு மர்மங்கள் நிறைந்த இறப்பாக இருந்து வருகிறது. குறைந்த அளவில் திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் கூட இவருக்கு இன்றளவும் கூட அதிக அளவில் ரசிகர்கள் இருந்து வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு இவருடைய வாழ்க்கை கதையை மையமாக வைத்து கடந்த 2011ஆம் ஆண்டு தி டர்ட்டி பிக்சர் என்ற திரைப்படம் வெளியாகி பல மொழிகளில் ஒளிபரப்பப்பட்டு இருந்தது. இந்த திரைப்படத்தில் சில்க் ஸ்மிதா கேரக்டரை நடிகை வித்யா பாலன் தான் நடித்திருந்தார். மேலும் இந்த திரைப்படத்திற்கு அவருக்கு தேசிய விருதும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டர்ட்டி பிக்சரில் சொல்லப்படாத பல விஷயங்கள் சில்க் ஸ்மிதாவின் வாழ்க்கையில் உள்ளதாக anandraj கூறியிருக்கிறார். மேலும் அவர் கூறுகையில், சில்க் ஸ்மிதா தனக்கு நல்ல தோழி என்றும் டர்ட்டி பிக்சர் திரைப்படத்தை பார்த்தேன், மிகவும் அருமையாக இருந்தது. ஆனால் அந்த திரைப்படத்தில் சில்க் ஸ்மிதா சார்ந்த நிறைய கதைகள் கூறப்படவில்லை என்றும் அந்த திரைப்படம் எடுப்பதற்கு முன்பாக தன்னிடம் கேட்டிருந்தால் இன்னும் நிறைய பாயிண்டுகளை கூறியிருக்கலாம் என்றும் திரைப்படம் இன்னும் சூப்பராக அமைந்திருக்கும் என்று anandraj கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சில்க் ஸ்மிதா குறித்து கூறிய தகவல்கள் என்னவென்றால், சில்க் ஸ்மிதா இறப்பதற்கு முன்பாக anandraj ஒரு கன்னட திரைப்படத்தில் நடித்து வந்ததாகவும் அந்த திரைப்படத்தில் ஒரு ஐட்டம் சாங் இருப்பதை அறிந்து அதற்கு சில்க் ஸ்மிதாவை பரிந்துரை செய்து அவருக்கு சம்பள சிக்கியும் வாங்கி தந்ததாகவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் அந்த கன்னட திரைப்படத்தில் பாடல் படப்பிடிப்புக்கு நாளன்று சில்க் ஸ்மிதா இறந்துவிட்ட செய்தி வந்து அனைவரையும் பதற வைத்தது என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் ஒட்டுமொத்த படக்குழுவும் அதிர்ந்து போய் ஷூட்டிங் வேலைகளை நிறுத்திவிட்டு சென்றதாக கூறியதோடு அதன் பிறகு அந்த திரைப்படத்தின் பாடலில் சில்க் ஸ்மிதாவிற்கு பதிலாக அல்போன்சா என்ற நடிகை நடனமாடியதாகவும் anandraj கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.